Hi hello friends, welcome to D M S Zone. நான் தான் உங்கள் சித்திக். இந்த மிக்சியை ரன் பண்ணால் உள்ளேருந்து ஸ்பார்க்காக வருது, நிறைய நெருப்பு வருது அப்படின்னு சொல்லி கஸ்டமர் நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நெருப்பு வருது அப்படின்னா காமனான ரீசன் பார்த்தீங்கன்னா ஆர்மச்சூர் ஃபெயிலியர் ஆகிறது தான். ஆர்மச்சூரோட காமோட்டேட்டர் ஸ்லாட்டில் ஏதாவது ஒரு பகுதி உடஞ்சாலும் நமக்கு அதிகப்படியான நெருப்பு வரும் கார்பன் ப்ரஷ் உராயும் போது. கார்பன் ப்ரஷ்ஷை புதுசாக மாற்றினாலும் அந்த பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுக்கு ஒரே வழி ஆர்மச்சூர் புதுசாக மாற்றுறது தான். ஸோ இப்போ நம்ம புதுசாக ஆர்மச்சூர் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மிக்சியோட பிராண்டு பிரீத்தி ட்ரையோ. ஸோ இப்போ நம்ம மோட்டரை உள்ள பாடியிலேருந்து கழட்டியாச்சு. இப்போ நம்ம அதில் இருக்க ரெண்டு போல்ட்டையும் கழட்டியாச்சு. தென் அந்த கப்பு தனியாக நமக்கு வெளியே வந்துடும். தென் மோட்டருக்குள்ளே இருக்கிற ஆர்மச்சூர் இதுதான். இந்த ஆர்மச்சூரோட ஸ்லாட்ஸில் நீங்கள் கவனிச்சாலே தெரியும், சின்னதாக ஒரு கருப்பாக இருக்கா. ஸோ அந்த பகுதி ரொம்பவே டேமேஜாக இருக்குது. அதனால தான் ஸ்பார்க் அதிகமாக வந்திருக்கு. ஸ்பார்க் அதிகமாக வர அந்த வீடியோ கிளிப் மிஸ் ஆயிடுச்சு, சாரி, விஷுவல் பண்ண முடியல. இந்த ஆர்மச்சூரோட model Preethi zero four eight. இதை தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். சேம் மாடல், சேம் சைஸ், எல்லாமே அப்படியே. ஒவ்வொரு பிராண்ட் மோட்டருக்கும் தகுந்த மாதிரியான ஆர்மச்சூர் விதவிதமாக இருக்குது. ஸோ இந்த பிரீத்தி ட்ரியோ மாடலுடைய ஆர்மச்சூர் இதுதான். இப்போ நம்ம இந்த ஆர்மச்சூரை ஃபிட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாசர் நம்ம அதில் போட்டாகணும். அப்போ தான் ஷேக் இல்லாமல் அது கரெக்டாக சுற்றும். இப்போ ஃபீல்டு காயிலில் நம்ம ஆர்மச்சூர் இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா பாட்டம் கப்பை நம்ம இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு தடவை சுற்றி பார்த்துக்கலாம் ஃப்ரீயாக ரன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. தென் டாப் சைட்லேயும் நம்ம வந்து வாசர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக ஷேக் ஆகாமல் ரன் ஆகும். இப்போது டாப் கப்பை நம்ம இதில் இன்சர்ட் பண்ணிடலாம். இந்த மோட்டரோட டாப் கப்பில் புஷ் ஓன் அவுட் ஆயிருந்துச்சு. ஸோ புஷ் எப்படி மாற்றினேன் அப்படிங்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஆர்மச்சூரை இன்சர்ட் பண்ணதுக்கப்புறமா ரெண்டு போல்ட்டை போட்டு லாக் பண்ணால் இந்த மோட்டரோட அசம்பிளி முடிஞ்சிருச்சு. இதுக்காக எட்டு எம்எம் நம்ம டீ ஸ்பேனர் யூஸ் பண்ணிக்கலாம். எயிட் நைன் ஸ்பேனர் வச்சு கூட டைட் பண்ணலாம், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாக்ஸ் ஸ்பேனரோ டீ ஸ்பேனரோ பயன்படுத்தி நம்ம டைட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு போல்ட்டையும் பக்காவாக டைட் வச்சாச்சு. ஒரு தடவை சுற்றி பார்த்துக்கலாம் ஃப்ரீயாக ரன் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் ஃப்ரீயாக ரன் ஆகுது, ஓகே. தென் கார்பன் ப்ரஷ்ஷை நம்ம கனெக்ட் பண்ணிடலாம். இந்த கார்பன் ப்ரஷ் காமோட்டேட்டரில் போய் உராயும். ஸோ அந்த காமோட்டேட்டர் டேமேஜ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஸ்பார்க் அதிகமாக வரும். ஸோ அதனால தான் ஆர்மச்சூர் ஃபெயிலியர் ஆகாது. அதிகப்படியான நெருப்பு வந்ததுனால தான் இப்போ நம்ம இந்த ஆர்மச்சூர் மாற்றிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரெண்டு கார்பன் ப்ரஷ்ஷையும் கரெக்டாக உள்ளே தள்ளிட்டு லாக் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ ரெண்டு கார்பன் ப்ரஷ்ஷையும் நம்ம வந்து ஈஸியாக கனெக்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ அசம்பிள் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ காமோட்டேட்டர் பகுதியில் எந்த ஒரு ஸ்பார்க்கும் இல்லாமல் சூப்பராக ரன் ஆகுது. பழைய ஆர்மச்சூரில் இதில் காட்டுறபடி இந்த இடத்துல தான் நமக்கு அதிகப்படியான ஸ்பார்க் வந்துச்சு. ஸோ இப்போ நம்ம புதுசாக ஆர்மச்சூர் மாற்றிட்டோம். ஸோ இப்போ பாடியோட எல்லாம் அசம்பிள் பண்ணதுக்கப்புறமா சூப்பராக ரன் ஆகுது, எந்த ஒரு நாய்ஸும் இல்லாமல். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.